சாலை விரிவாக்க பணி என்ற பெயரில் நூறாண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கோவிலின் சுற்றுச்சுவர் இடிப்பு. போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பொதுமக்கள் மற்றும் இந்து மக்கள் கட்சியினர். கோவிலை அகற்றும் பணியில் ஈடுபட்டால் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் என இந்து மக்கள் கட்சி எச்சரிக்கை. தேனி மாவட்டம் தேனி அருகே தப்பக்குண்டு பகுதியில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சபேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் தப்பக்குண்டு மற்றும் அதன் சுற்றியுள்ள கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் கடந்த பல ஆண்டுகளாக வழிபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை விரிவாக்க பணி மேற்கொள்வதாக கூறி கோவிலின் சுற்றுச்சுவர்களை கடந்த சில நாட்களுக்கு முன்பு இடித்துள்ளனர். மேலும் மின்கம்பங்கள் அமைப்பதற்கு கோவில் வளாகத்தில் உள்ள நூறு ஆண்டுகளுக்கும் மேல் பழமை வாய்ந்த அரச மரம் இடையூறாக இருப்பதாக கூறி மின்சாரத்துறையினர் மரத்தை அகற்ற முயற்சி செய்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் அந்த பகுதியில் சாலை விரிவாக்க பணி மற்றும் மரம் அகற்றும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் கோவில் சுற்றுச்சுவர் இடிக்கப்பட்டது குறித்து தேனி மாவட்ட இந்து மக்கள் கட்சி தொண்டரணி சார்பில் அப்பகுதி பொதுமக்களுடன் இணைந்து கோவில் முன்பு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அதனைத் தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோவில் மற்றும் அரச மரத்தை அகற்றுவதை தடுக்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர். இது குறித்து இந்து மக்கள் கட்சி தொண்டரணி துணைத் தலைவர் குரு ஐயப்பன் கூறுகையில், சாலை விரிவாக்க பணி என்ற பெயரில் நெடுஞ்சாலைத்துறையினர் எந்தவித அறிவிப்புமின்றி கோவில் சுற்றுச்சுவரை இடித்துள்ளனர். பொதுமக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து கோவில் மற்றும் அரச மரத்தை அகற்றும் பணியை நிறுத்தி மக்கள் வழிபட வழிவகை செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை வைத்துள்ளோம். கோவில் மற்றும் அரச மரத்தை அகற்ற வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் முடிவெடுத்தால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள இந்து இயக்க தலைவர்கள் மற்றும் அப்பகுதி மக்களை ஒன்றிணைத்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தும் சூழல் உருவாகும் என்று தெரிவித்தார். N T T news Tamil செய்திகளுக்காக சரவணன்.